Hi hello friends, welcome back to our channel TN83 Sarathi Transport and Vlogs. So இன்றைக்கி நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, கேரளாவில் உள்ள பைனாப்பிள் சிட்டியான வாழைக்குளம் மார்க்கெட்டில் தான் இருக்கோம். Pineapple market. So இங்கே தான் வந்து நம்ம வந்து ரெகுலராக வந்து லோடு ஏற்றுவோம். லாஸ்ட் ஒரு 2-3 டைம் வந்து ஏற்றிருக்கோம். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், லாஸ்ட் வீடியோ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து திருப்பூர் டு கொச்சின் வந்து நம்ம வந்து லோடு வந்து வந்துருந்தோம், டைமிங் லோடு.
நாம் வந்த நேரமும் என்னமோ தெரியல, கேரளாவில் நைட்டு இருந்தே மழை. நம்ம வந்து கொச்சின் இறக்கிட்டு அங்கேருந்து நம்ம ஒரு 8 மணிக்கு என்னவோ கிளம்புனோம். அது ஃபுல்லாமே ஸ்டார்ட் ஆன மழை நைட்டும் பேஞ்சது, மறுநாள் விடிய காலையும் மறுநாள் ஈவினிங் வரலையுமே மழை பேஞ்சிட்டே தான் இருந்தது. ஸோ கேரளா வரும்போது பார்த்து வாங்க. அடிக்கடி வந்து மழை சீசன் இனிமேல் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. அடிக்கடி மழையில் வந்து மாட்டிக்காதீங்க. லோடிங் வந்து கம்மி ஜாஸ்தியாக தான் ஆகும். அதை வந்து பிளான் பண்ணி நீங்கள் வந்துக்கோங்க. ஸோ இது மூடி வச்சிருக்கிறது எல்லாமே பார்த்திங்கன்னா பைனாப்பிள் தான் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா வந்து ஃப்ரூட்ஸு வெஜிடபிள்ஸ் எது இருந்தாலும் மழையில் நனைஞ்சா அழுகிருன்றது எல்லாருக்குமே தெரியும். ஸோ எல்லாம் மூடி வச்சுருக்காங்க. ஃபைனலாக பார்த்திங்கன்னா நமக்கு வந்து ஒரு ஈவினிங் லோடு சொல்லி நைட் வந்து ஒரு 8 மணிக்கு சம்திங் வந்து வண்டி வந்து நம்ம கூப்பிட்ருந்தாங்க. வே பிரிட்ஜில் எந்த எந்த இடத்துக்கு வந்தாலும் வே பிரிட்ஜில் வெயிட் போட்டு தான் நம்ம வந்து உள்ளே போக முடியும். ஸோ வெயிட் போட்டுட்டு எம்டி வந்து வெயிட்டை போட்டுட்டு உள்ளே கிளம்புறோம். கிளம்பி போய் லோடு ஏற்ற போகிறோம். ஸோ இது பார்த்திங்கன்னா மூவாட்டுப்புழா மார்க்கெட்டில் தான் நாம் ஏற்றுனது. நாங்கள் முன்ன ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங் காமிச்சது வந்து வாழைக்குளம். அங்கேருந்து வண்டி கேட்டிருந்தாங்க, மூவாட்டுப்புழா வந்து வந்துடுங்க. ஏன்னா மூவாட்டுப்புழாவில் இருக்கிறது ரெண்டே ரெண்டு கடை தான். அது வந்து ஆல் ஓவர் இந்தியா வந்து சப்ளை ஆகிற பெரிய கடைங்க. அதில் ஒரு கடையில் தான் நாம் வந்து ஏற்றுறோம். ஸோ நாம் எங்கே ஏற்ற போகிறோம்னு பார்த்திங்கன்னா மூவாட்டுப்புழா டு வேலூர். தமிழ்லேருந்து நீங்கள் வந்து பார்த்துருப்பீங்க. வேலூருக்கு தான் நம்ம வந்து லோடு ஏற்ற போகிறோம்.
டோட்டலாக பார்த்தீங்கன்னா பழம் இருந்ததே 2 டன் தான் வந்து இருந்ததாம்மா. ஏன்னு பார்த்தீங்கன்னா இதில் வந்து டேரெக்டாக இவங்க தோட்டத்துலேருந்து அறுத்து எடுத்துகிட்டு வந்து வண்டிக்கு லோடு ஏற்றுனது போக மீதி தான் வந்து நம்ம வண்டிக்கு ஏற்றுறாங்க. ஏன்னா பார்த்திங்கன்னா இவங்க வந்து ஆல் ஓவர் இந்தியா டீலர். அதனால் பெரிய வண்டிங்களுக்கு ஏற்றுனது போக தான் நம்ம வண்டிக்கு வந்து ஏற்றுறாங்க. ஸோ முக்கால்வாசி லோட் பண்ணிட்டாங்க. நான் சொல்லிட்டேன், ஏன்னா வந்து கொஞ்சம் மட்டமாக போட்டுருங்க. ஏன்னா வந்து தார்ப்பை வந்து நம்ம உள்ளுக்குள்ளே போகிற மாதிரி நான் பிளான் பண்ணேன். பட் வந்து இல்லை தம்பி, நீ வெளியே போட்டுக்கோங்க, நல்லா ஃபுல்லாக வந்து கவர் பண்ணி வெளியே போடுங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரி ஓகேண்ணா, அதுக்கேற்ற மாதிரி கட் பண்ணி ஏற்றுங்க அப்படின்ட்டேன். ஸோ ஃபைனலாக ஏற்றி தார்ப்பையெல்லாம் போட்டு கட்டிட்டு பில் வாங்கிட்டு டீசல் அடிக்க போயிட்டோம். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், என்ன தான் நமக்கு வந்து இந்தியன், ஹெச்பி, பாரத், நயரா இவங்கெல்லாம் இருந்தாலுமே கேரளாக்குள்ளே நான் மெயினாக வந்து அடிக்கக்கூடிய பங்குன்னு பார்த்தீங்கன்னா நான் ஜியோ பங்கில் தான் நான் வந்து அடிப்பேன். ஏன்னு பார்த்தீங்கன்னா மைலேஜும் ஓரளவு நல்லா கிடைக்கிது. மற்றபடி அந்த ஏன்னா ஹில்ஸ் ஏரியா மற்ற பங்க்கில் அடிக்கும்போது பார்த்திங்கன்னா எனக்கு கொஞ்சம் ட்ராப் ஆகிருக்கு. நான் வந்து அடிக்கடி கேரளா ஓட்டிகிட்டு இருந்தவன் தான், ஓட்டிகிட்டு இருக்கிறவன் தான் இப்பயுமே. அதனால் வந்து ஒரு சில எல்லா பங்க்லையுமே நான் வந்து விட்டு விட்டு செக் பண்ணுவேன். இந்தியனில் அடித்தா கரெக்டாக இருக்குமா, பாரத்தில் அடித்தா கரெக்டாக இருக்குமா அப்படின்னு சொல்லி ஒரு 3-4 டைம் வந்து டேங்கே ஃபில் பண்ணிட்டு போயிருக்கேன். பட் வந்து பெருசாக எனக்கு
சாட்டிஸ்ஃபைடு இல்லை. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், ஃபைனலாக நம்ம வந்து டீசலெல்லாம் அடிச்சுட்டு கிளம்பியாச்சு. டேங்க் ஃபில் தான் எப்பயுமே நம்ம வந்து பாயிண்ட் டு பாயிண்ட் மாதிரி டேங்க் ஃபில் பண்ணி தான் ஓட்டுவோம். ஸோ ட்ராவல் அப்படியே கொஞ்சம் தூரம் வந்தோடனே ரெகுலராக நம்ம இந்த கடையில் நிறுத்தி எப்பயுமே வந்து நேந்திரம் சிப்ஸ் வந்து வாங்கிட்டு போவோம். பார்த்தீங்கன்னா எவ்வளோ கூட்டமாக இருக்காங்கன்னு சொல்லி முன்னாடி வந்து ஒரு ட்ராவல்ஸே வந்து நிற்கிது நேந்திரம் சிப்ஸ் வாங்குறதுக்கு. ஸோ நாம் எப்போ வந்தாலும் ஒரு 1 கிலோ 2 கிலோ அந்த மாதிரி தான் வாங்கிட்டு போவோம். ஏன்னா நம்ம மட்டும் இல்லை, நம்ம சுற்றி இருக்கிற சரௌண்டிங்கும் கொடுப்போம். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம போடுற வீடியோஸ் பார்த்துட்டு நிறைய பேர் வந்து கால் பண்ணுறீங்க, நல்லா இருக்குங்க, நேற்று கண்டினியூஸாக வீடியோ போடுங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறீங்க. நமக்கு வந்து சப்போர்ட் பண்ணுற நம்ம சப்ஸ்கிரைபர் எல்லாருக்குமே ரொம்ப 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 thanks. So எதனா மிஸ்டேக்ஸ் இருந்தாலும் சொல்லுங்கள், வேறு எதனா வீடியோஸ் வேணுனாலும் வந்து கேளுங்க, நான் வந்து ட்ரை பண்ணுறேன். ஏன்னு பார்த்தீங்கன்னா நான் வந்து வண்டியும் ஓட்டணும், ப்ளஸ் வந்து நம்ம வீடியோவும் அப்லோட் பண்ணணும். இதுக்கிடையில் நாம் வந்து தூங்கணும், சாப்பிடணும், ரெஸ்ட் ரூம் போகணும், மற்ற எல்லா விஷயமும் நம்ம இதில் தான் பார்க்கணும். இதுக்கு இடையில் நம்ம வண்டி எதனா ஆச்சுன்னா அதையும் பார்க்கணும். ஸோ இது எல்லாமே வந்து நான் ஒரு ஆள் தான் பண்ணிகிட்ருக்கிறேன். ஸோ முடிஞ்ச அளவு எனக்கு வந்து கால் பண்ணாதீங்க, மெசேஜ் பண்ணுங்கள். இந்த மாதிரி ரன்னிங் டைமில் இருந்தேன்னா கண்டிப்பாக வந்து நான் ஃபோன் எடுப்பேன். பட்டு இல்லை தூங்கிட்டுருக்கிறேன், வேறு எதனா டயர்டில் இருக்குன்னா நானே வந்து சொல்லுவேன், மேபி I call you லேட்டர்னு சொல்லி மெசேஜ் போட்டுருவேன். ஸோ டைம் பார்த்தீங்கன்னா விடிகாலை 4 மணி. ஒரு மாதிரி தூக்க கலக்கமாக இருந்தது. நிறுத்தி டீ சாப்பிட்டு போகலாம் அப்படின்னு. ஏன்னா தூங்க கிடையாது, மார்னிங் கொஞ்சம் நேரமாக போயிருங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஒரு 10-11 மணி அந்த மாதிரி வந்து போயிடலாம் நான் பிளான் பண்ணேன். பட் அந்த பிளான்லாம் நடக்கலை. ஒரு மாதிரி தூக்க கலக்கமாக இருந்தது. ஒன்று நிறுத்தி தூங்கணும், இல்லைன்னா இந்த மாதிரி நிறுத்தி டீ சாப்பிட்டு ஒரு 10-15 நிமிஷம் நம்ம வந்து கொஞ்சம், ஏன்னா கால் கையில் ஒரு மாதிரி வலியாக இருக்கும், அப்படியே கொஞ்சம் வெளியே ஃப்ரீயாக இருந்துட்டு அதுக்கப்புறம் வண்டி எடுத்துகிட்டு போகலாம். ஸோ மேக்ஸிமம் வந்து தூக்கம் வந்தால் தூங்கிருங்க. இந்த மாதிரி வந்து கண்டினியூஸாக வந்து வண்டியெல்லாம் ஓட்டாதீங்க. தூக்கம் வந்தால் நிறுத்தி ஒரு 1 மணி நேரம் 2 மணி நேரம் நீங்கள் வந்து தூங்கி போனீங்கன்னா அது வந்து உங்களுக்கு பெருசாக எதுவும் தெரியாது. ஏன்னா நிறைய ஆக்சிடென்ட்ஸ் வந்து இந்த தூக்க கலக்கத்தில் நடக்கிறது தான். தூக்க கலக்கத்தில் நாம் கரெக்டாக போனாலும் பின்னாடி வர காரோ பஸ்ஸோ லாரி எதான ஒரு சம்திங் எதனா ஒன்று நடந்துச்சுன்னா அது வந்து நம்மளுக்கு தான் பெரிய டேமேஜு. அதனால் தூக்கம் வந்துச்சுன்னா ஃபஸ்ட்டு விஷயம் பங்க்கு வந்து தேடுங்க. ரெண்டாவது டோல்கேட். டோல்கேட்டு கூட வந்து ஒரு ஒரு டிஸ்டன்ஸில் தான் இருக்குது. ஆனால் பங்க் அப்படி கிடையாது. உங்களுக்கு எவ்ரி வந்து ஒரு 10 to 15 கிலோமீட்டர்ஸ்லேயே ஒவ்வொரு பங்க்குமே இருக்கும். பங்க்குக்கு போனீங்கன்னா நீட்டாக வந்து தூங்கலாம், சேஃப்டியாக இருக்கும், கேமரா இருக்கும். அதே மாதிரி ரெஸ்ட் ரூம் போகலாம், பாத்ரூம் போகலாம், நம்மள யாரும் கேட்க மாட்டாங்க. ஒரு சில பங்க்கு பெரிய பங்க்கில் இருந்ததுன்னா குளிக்கிறதுக்கு கூட நம்மளுக்கு வந்து அலௌடு இருக்குது. ஏன்னா நான் அந்த மாதிரி இடத்துல குளிச்சிருக்கேன், அதனால் நான் வந்து சொல்கிறேன். ஸோ முடிஞ்ச அளவு தூக்கம் வந்தால் தயவு செஞ்சு நிறுத்தி தூங்கிட்டு போங்க. நீங்கள் அதிகமாக ரிஸ்க் எடுத்து ஓட்டுற அளவுக்குலாம் இங்கே வந்து எந்த ஒரு பெரிய லோடும் கிடையாது. தவிர்க்க முடியாத பட்சத்தில் எதனா நம்ம வந்து போயிடலான்னு சொல்லிட்டு நம்ம போயிடலாம். அது கூட வந்து ரொம்பவும் முடியல அப்படின்னும் போது தயவு செஞ்சு தூங்கிட்டு போங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா ரோட்டில் வண்டி நம்ம ஓட்டும் போது சீட் பெல்ட்டு கம்பல்சரி போட்டு ஓட்டுங்க. ஏன்னா நிறைய பேர் விஷயம் சீட் பெல்ட் போடாத ஒரு எதனா ஒரு இஷ்யூ ஆச்சுன்னா ரொம்ப பாதிக்கப்படுறாங்க. நான் அந்த மாதிரி நிறைய பார்த்துருக்கேன், அதனால் சொல்கிறேன், தயவு செஞ்சு சீட் பெல்ட் போட்டு ஓட்டுங்க.
ஸோ ஃப்ரெண்ட்ஸ், கேரளா ஓட்டும் போது நம்மளோட லைஃப் டேக்ஸ் வண்டிக்குன்னு பார்த்தீங்கன்னா 3 மாதம் பர்மிட் வரும். 850 ரூபா சம்திங் வரும். அதாவது லைஃப் டேக்ஸ் வண்டிக்கு பிக்கப்பு, இந்த 4 போல்ட்டு டோஸ்த்து, 5 போல்ட்டு லைஃப் டேக்ஸ் வண்டிக்கு எல்லாமே பார்த்தீங்கன்னா 850 ரூபா தான் வந்து உங்களுக்கு வந்து பர்மிட்டே வரும். இந்த விஷயம் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். ஸோ குவார்ட்டர் டேக்ஸ் வண்டிக்கு பார்த்தீங்கன்னா ஒரு சில புரோக்கர் வந்து 1100 வாங்குவாங்க, 1200 வாங்குவாங்க. ஆனால் 1000 ரூபாய்க்கு மேலே தான் இருக்குது. அது வந்து 1 மந்த்து பர்மிட்டு. குவார்ட்டர் டேக்ஸ் வண்டிக்கு 1 மந்த்து பர்மிட் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு 1100 1200க்குள்ளே தான் வரும். ஸோ நம்மளோட லைஃப் டேக்ஸ் வண்டிக்கு 3 மாதத்துக்கு வந்து 850 ரூபா தான் பர்மிட்டு. அது ஒரு சில புரோக்கர் வந்து 800 ரூவா வாங்குவாங்க, இல்லை அவங்களே போடுறதுன்னா 720 ரூபா சம்திங் அந்த மாதிரியெல்லாம் வருது. ஸோ அது எல்லாமே பார்த்துக்கோங்க, ஏன்னா தெரிஞ்சுக்கோங்க பர்மிட்டு எப்படி போடுறது என்ன பண்ணுறதுன்னு. அந்த பர்மிட் கான்டாக்ட் டீட்டெயில்ஸ் எல்லாம் பார்த்திங்கன்னா நான் ஃபஸ்ட்டு வீடியோலேயே வந்து நான் கொடுத்துருக்கேன். நான் அந்த வீடியோட லிங்க்கும் பார்த்திங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ப்ளஸ் பார்த்திங்கன்னா ஐ கார்ட்லேயும் கொடுக்குறேன், நீங்கள் பார்த்துக்கோங்க. ஸோ இந்த ஏரியா பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஆம்பூர் தாண்டி நடந்த ஒரு இன்சிடெண்ட்டு. பின்னாடி வந்த கார் இந்த டயரில் அடித்து பார்த்திங்கன்னா எப்படி ஓரம் போயிருக்குன்ட்டு. இது மேக்ஸிமம் வந்து கார்லால் நிறைய விபத்துக்கள் நடக்கிறது நண்பர்களே. ஸோ ஃபைனலாக நம்ம வந்து வே பிரிட்ஜில் வண்டியை விட்டுட்டு பாயிண்ட்டுக்கு வந்து எடுத்துகிட்டு வந்தாச்சு. ஸோ ஏன்னா இந்த இடத்துக்கு வந்து ஆல்ரெடி நிறைய வண்டிங்க நம்ம ஊர் வண்டிங்க வந்துட்டுருக்கு. அதாவது TN 83 நம்ம வந்து வேலூர் வந்து பக்கம் தான். வேலூர் வந்து TN 23 நம்மளுக்கும் திருப்பத்தூருக்கும் பார்த்திங்கன்னா ஒரு 100 கிலோமீட்டர்ஸ் தான். நம்ம வந்து வண்டியை நிறுத்திட்டு வேபிரிட்ஜு இட சீட்லாம் அவங்கக்கிட்ட வந்து எடுத்துகிட்டு போய் கொடுத்துட்டு சாப்பாடு வாங்கிட்டு வர சொல்லியிருந்தேன். சாப்பாடு வாங்கிட்டு வந்து சாப்பிட்டுட்டு நீங்கள் போய் வண்டியில் வெயிட் பண்ணுங்கள், நாங்கள் வந்து கூப்பிட்றோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க அந்த இறக்குறவங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஒரு 2 மணி நேரம் கழித்து நம்மளை வந்து கூப்பிட்டு வண்டி வந்து பாயிண்டில் போடுங்க அப்படின்னு சொன்னாங்க. ஸோ நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா மத்தியானம் ஒரு 12 மணி சம்திங் வந்திருந்தோம். ஏன்னா இவங்க அன்லோட் பண்ணது பார்த்திங்கன்னா நமக்கு வந்து 4 மணி ஆயிடுச்சு. வெயிட் பண்ணுங்கள் வெயிட் பண்ணுங்கள், ஏன்னா நிறைய பழங்களெல்லாம் அவங்க வந்து இறக்கி ஏற்றிட்டு இப்போ எல்லாம் பிரித்து போட்டுட்டு இருந்தாங்க. அதனால் நமக்கு வந்து கிரேடு வந்து வந்தால் தான் நம்ம வந்து லோடை வந்து இறக்குவாங்க. அதனால் வெயிட் பண்ண சொல்லி அதுக்கப்புறம் வந்து பாயிண்டில் போட்டு தான் வந்து இறக்குனாங்க. ஸோ ஒன்றும் பிரச்சனை இல்லை, நம்ம வந்து டன்னேஜ் கம்மி தான், அது எந்த ஒரு பயமும் கிடையாது. வண்டி நல்லா சர்ருன்னு வந்துட்டோம். மேக்ஸிமம் வந்து டன்னேஜு உங்களோட டயர் கண்டிஷனை பார்த்து ஓட்டுங்க. இஷ்டத்துக்கு வந்து ஏற்றிட்டு ரொம்ப வந்து சிரமப்படாதீங்க.
வழக்கம் போல் வண்டியை வந்து க்ளீன் பண்ண ஸ்டார்ட் பண்ணியாச்சு. ஏன்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஒரு லோடு வந்து இறக்கிட்டோம்னா அடுத்த ஒரு 10 நிமிஷம் வேலை தான் அந்த வண்டி க்ளீனிங் பண்ணுறது எல்லாமே. அந்த வேலையெல்லாம் அப்பப்போவே நம்ம வந்து முடிச்சிட்டோன்னா நெக்ஸ்ட்டு லோடுக்கு நம்ம போய் அந்த இடத்துல வெயிட் பண்ண தேவையில்ல, டக்குன்னு வண்டி விட்டால் லோடு ஏற்றிக்கலாம். ஸோ ஃபைனலாக பார்த்திங்கன்னா நம்மளோட வண்டி அன்லோட் ஆகிட்டு எல்லாம் வண்டியெல்லாம் க்ளீன் பண்ணிட்டு நைட்டு வந்து வாடகை 9 மணிக்கு மேலே தான் தருவாங்க, நீங்கள் போய் சாப்பிட்டுட்டு வெயிட் பண்ணுங்கள் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ நாமளும் வந்து சாப்பிட்டுட்டு
வாடகையை வந்து வாங்கிட்டு, வாடகை உள்ளே போய் வாங்கிட்டு வந்து சென்னை வந்து கிளம்பியாச்சு. ஏன்னா சென்னை கிளம்பினா தான் நம்ம வந்து அடுத்த லோடு வந்து நம்ம எடுக்க முடியும். ஃபுல்லாக மழை. நம்ம கிளம்பும்போது காஞ்சிபுரத்துலேருந்து ஃபுல்லாகவே மழை. வேலூர்லேருந்து ஒரு கொஞ்சம் தூரம் தான் வந்து மழை இல்லாத இருந்தது. அதுக்கப்புறம் எல்லாமே ஃபுல் செம்ம இதெல்லாம் டிராஃபிக் ஆகிட்டு வண்டி பார்த்திங்கன்னா இன்ச் இன்ச்சாக இன்ச் இன்ச்சாக நகர்ந்தது. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இதே மாதிரி நம்ம அடுத்தடுத்த வரும் வீடியோவில் இன்னும் புது புது விஷயங்களை வந்து உள்ளே நான் சொல்லிகிட்டே இருக்கேன். கண்டினியூஸாக நம்மளோட சேனலுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.